இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மலேசியாவில் இருந்து வந்த தம்பதியினருடன் வந்து பேசாமல் தப்பிக்க நினைத்து ரோகிணி வந்து பல்லு வலி என கிளம்பி செல்கிறார். அவருடன் வந்து ஸ்ருதியும் வந்து துணைக்கு போகிறார். ரோகிணி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு சென்றதும் தனக்கு இப்போது வந்து வலி குறைந்ததாகவும் அதனால் வந்து பிறகு வந்து மனோஜுடன் வந்து வருகிறேன் அப்படின்னு சொல்லி நழுவ பார்க்கிறார். ஆனாலும் வந்து ஸ்ருதி அவரை வந்து விடாமல் டாக்டரிடம் வந்து காட்டி சொத்த பல்ல வந்து புடுங்கி விடுகிறார். இன்னொரு பக்கம் வந்து முத்து மலேசியாவில் இருந்து அவர்கள் வந்தவுடன் தான் ரோகிணிக்கு வந்து திடீரென பல்லு வலி வந்தது எப்படி அப்படின்னு சொல்லியும் இதில் வந்து ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது அப்படின்னு சொல்ல மீனாவும் ஆமாம், அதற்கு முன்பு தான் தேங்காயை தனது பல்லால் வந்து கடித்து சாப்பிட்டார், ஆனால் எப்படி வந்து திடீரென அவருக்கு பல்லு வலி வந்தது அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறார். அதன் பிறகு வந்து மலேசியாவில் இருந்து வந்தவர்கள் மீனாவின் சாப்பாட்டை பாராட்டி விட்டு செல்லாம் முற்றுப்படுக்கையில் வந்து மனோஜ் வருகிறார். அதாவது இதன் போது வந்து மனோஜை வந்து அவர்களுக்கும் அறிமுகம் செய்து வைக்கிறார் விஜயா. அவர்கள் போன பிறகு வந்து ரோஹிணி வருகிறார். இதன் போது ஸ்ருதி எல்லாருக்குமே வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கிறார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ரவி ரெஸ்டாரண்ட்ல வந்து மீட்டிங் நடந்து கொண்டிருக்க ஸ்ருதி வந்து போன் பண்ணுகிறார். ஆனாலும் அவர் வந்து ஸ்ருதியின் போனை வந்து ஆன்சர் பண்ண முடியாமல் சைலண்ட்ல வந்து போடுகிறார். ஆனாலும் வந்து ஸ்ருதி வந்து திரும்ப திரும்ப கால் பண்ணி வந்து கொண்டே இருக்கிறார். இறுதியில் வந்து முத்துவின் நண்பர் ஒருவர் வந்து துபாயில் செல்ல இருப்பதாக கூறியதோடு அதற்காக வந்து பார்ட்டி வைக்க எல்லாரும் வந்து அழைக்கிறார். இதனால் வந்து முத்து மீனாவுக்கு போன் பண்ணி விஷயத்த சொல்லி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் லைட்டாக வந்து குடிக்கவா என்று கேட்கிறார். ஆனாலும் மீனா வந்து அப்படியெல்லாம் வேண்டாம் என்று மறுக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.